சரி, இப்போ கிளாஸுக்கு உங்களுக்கு லிங்க் வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு வந்திருக்கும் இந்த மாதிரி. அப்போ நீங்கள் இதை கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒன்று வரும். சரியா? அப்போ வந்ததும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கட்டாயம் உங்களோட பேர் அடிக்கணும். பேரை டைப் பண்ணி போட்டு உங்களோட பேருக்கு என்ன பேரோ, இப்போ நான் சும்மா அடிச்சு வச்சிருக்கிறேன். சரியா? அதுக்கு பிறகு வந்து இந்த கேள்வியை வாசிக்கணும். கேள்வியை வாசிச்சுட்டு இப்போ முதலாவது சரின்னு சொல்லி சொன்னால், இல்லை மூணாவது சரின்னு சொன்னால் நீங்கள் மூணாவதுக்கு மார்க் பண்ணுறது. இப்போ இதுக்கு வந்து இதில் சரின்னு சொன்னால் இது மார்க் பண்ணுறது. அடுத்தது இதில் இது சரிண்டா, இப்படி நான் ஒவ்வொன்று ஒன்றுக்கும் ரைட். அஞ்சாவதுக்கு இது, அடுத்தது ஆறாவதுக்கு ரைட் இது, அடுத்தது இதை செஞ்சு ஓட்டும் ரைட். முதலாவது சரிண்டா முதலாவது ரைட், அடுத்தது இது, அடுத்தது வந்து இந்த விட இப்படி 10 கேள்வியையும் 11 12 கேள்வி போட்டிருந்தேன். 12 கேள்வியும் வாசிச்சு போட்டு இப்படி ஆன்சர் பண்ணி போட்டு ஆன்சர் பண்ணினா சரியா என்றா இல்லை, கடைசி இது அப்புறம் கேள்வி இல்லையே, இனி நாங்கள் என்ன செய்கிறோன்னு சொன்னால் ஒன்றும் வராது. அப்போ கடைசியாக இந்த அறைக்கு சப்மிட் இருக்கு தானே. சரியா? கடைசியாக அந்த சப்மிட்டை கொடுக்கணும். கொடுத்தா இந்த அறைக்கு முடிஞ்சு, நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டீங்க. இந்த காட்டுது வியூ ஸ்கோர். நீங்கள் புதுசாக செய்ய எங்களோட மார்க்ஸ் என்னன்னு பார்க்க போறீங்களா, இதை தட்டினீங்கன்னு சொன்னால், இந்த அரைக்கிறத தட்டினீங்கன்னு சொன்னால் காட்டும் என்ன உங்களோட மார்க்ஸ் எத்தனைன்னு காட்டும். சப்மிட் அதர் ரெஸ்பான்ஸ்ண்டா சரியா, நீங்கள் இன்னொரு தரம் கொடுக்குறதுக்கு இதில் சரியா கவனிச்சு கொள்ளுங்க. இப்போ நான் வந்து இந்த இருக்கிறத இனி வார எக்ஸாமில் இல்லாம ஆக்குவேன். ஒரு தரம் தான் எக்ஸாம் செய்யலாம், 2-3 தரம் செய்யலாம். ஏனெண்டா இந்த இருக்கிறது வந்து இருக்கிறதுனால நீங்கள் முதலாவது தரம் அடிச்சு பார்க்குற ரைட், 10 10 பிறகு திருப்பி என்ன விட வருதோ ரைட், அதை செஞ்சு விட்டு திருப்பி ஒரு தரம் செஞ்சு பார்க்குற, அது அப்புறம் திருப்பி ஒரு தரம் செஞ்சு பார்க்குற, இப்படி எல்லாம் விளையாடலாம். இது இருந்தா சப்மிட் அனதர் ரெஸ்பான்ஸ் சொல்லி இது வந்து நான் இல்லாம ஆக்குவேன் வார எக்ஸாமில். சரியா? ஒரு தரம் தான் செய்யலாம். அப்போ மார்க்ஸ் பார்க்குறேன். அதுக்கு பிறகு வீடியோ போடுறதுக்கு வீடியோ போட்டிருப்பேன். சரியா? ரைட். இப்போ இது வந்து வியூ ஸ்கோர், இதை கொடுத்தீங்களண்டா நான் இவ்வளோ நேரம் செஞ்சதுக்கு எத்தனை மார்க்ஸ் என்று சொல்லி காட்டும். சரி, நான் செஞ்சது ஆக 12க்கு 2 தான் எடுத்திருக்கேன். சரியா? எத்தனை மார்க்ஸ்? 12 சரிக்கு 12க்கு 2 தான் சரி எடுத்திருக்கேன். இந்த அவ்வளோ நேரம் கொடுத்தது. சரியா? ரைட். அப்போ இதற்கு நீங்கள் அப்படியே செய்து போட்டு சரியா, நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் அடித்து குரூப்பில் போடணும். அப்படி போட்டது தான் இந்த நிறைய வந்திருக்குது. எக்ஸசைஸ் குரூப் பண்ணி போட்டிருக்குது. இதில் ஒவ்வொரு ஆக்களும் எனக்கு ஆன்சர் போட்டு போட்டு இந்திக்காங்க. இந்த ஆக்கிறது ஒவ்வொரு ஆக்களையும் வந்திருக்குது இன்றைக்கு போட்டது. கொஞ்சம் பேருக்கு சரி, சில பேருக்கு தெரியாதானே, அதால சொல்லி தந்திருக்கிறேன். சரியா? இனி வார எக்ஸாம் லிங்க் தந்தனட்டா நீங்கள் இப்படி செய்யலாம். ரைட். அடுத்தது இன்னொரு விஷயம், இன்னும் உண்டு. அதாவது நான் படிப்பிப்பேன்.
சரி, இன்றைய பேப்பர் முதலாவது வினா கேட்டிருந்தேன். சரியா? கேள்வி முதலாவது வினா, வீதி ஒன்றில் திருவிழா ஒன்றுக்காக 90 கொடிகள், 90 கொடிகள்ல பச்சை, நீலம், சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம், சிவப்பு, மஞ்சள் என்ற ஒழுங்கில் கட்டப்பட்டுள்ளது. எனின் அங்கு கட்டப்பட்டுள்ள 43வது கொடியின் நிறம் என்ன? இப்படி தந்திருக்காங்க. என்ன, அந்த திருவிழா ஒன்றுல 90 கொடி கட்டியிருக்காங்களா? சரியா? 90 கொடி கட்டியிருக்காங்க. பச்சை, நீலம், சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம், சிவப்பு, மஞ்சள். இப்ப திருப்பி திருப்பி வருது பாருங்க. பச்சை, நீலம், சிவப்பு, மஞ்சள். ரைட், இந்த அவடத்தொண்டு வருகுது. அடுத்த ரெக் பச்சை, நீலம், சிவப்பு, மஞ்சள் திருப்பி வருகுது. அப்ப இங்க எத்தனை நிறத்துல இருக்குதுன்னு சொன்னா 4 நிறத்துல இருக்கு. சரியா? 4 நிறத்துல இருக்குது. அப்ப நாங்க 4ஆல பிரிக்கணும். Right, okay. என்னத்தை 4ஆல பிரிக்கணும்? 90யா 43யா? கேட்ட கேள்வி நமக்கு 43வது தான் கேட்டிக்கு, 90 கேட்கல. 90 இதுக்கி 43வது எத்தனை தான் கேட்டிருக்கு நமக்கு. ஆக எதை கேட்காங்களோ அதுக்கு தான் நாங்க விட கொடுக்கணும். அப்ப 43 கேட்டா அப்ப நாங்க என்ன செய்வோம்? இந்த 43 4ஆல பிரிப்போம். 43 4ஆல பிரிப்போம். ஒரு தரம் ஓர் 3 ஓர் 4 4 0 3 மீதி 3. இது 3ல அடங்காது. 0 3ல 0 போனா 3, 3 மீதி. அப்ப 3 மீதி என்று சொல்லி சொன்னா எந்த விட என்று நாங்க பார்க்கணும். அப்ப 3 மீதி என்று சொன்னா எது? 1 மீதி வந்தா ரைட்டா? பாருங்க, இது பச்சை 1 மீதி வந்தா, நீலம் 2 மீதி வந்தா, சிவப்பு 3 மீதி வந்தா. அப்ப எங்களுக்கு 3 தான் மீதி வருகிறது. அப்ப 3 மீதி வந்தா என்ன விடைன்னு சொன்னா சிவப்பு கலர். சரியா? ரைட். அடுத்த கேள்வி ரெண்டாவது, வரிசை ஒன்றில் முதலில் நிற்பது ஆண் மாணவர் ஆகும். முதல்ல ஆண் நிற்கிறார். 2 ஆண் மாணவர்களுக்கு இடையே 3 பெண் மாணவிகள் நிற்கின்றனர். 2 ஆம்பளைக்கு இடையில 3 பெண்கள் நிற்கலாம். எனின் 18வது மாணவி வரையும் நிற்கும் பெண் மாணவிகள் எத்தனை பேர்?
எண்ணிக்கை யாது? என்னையா? 2 ஆண் மாணவர்களுக்கு இடையே 3 பெண்கள் இருக்காங்க. அப்ப பாருங்க, ஆண் ஆண் இவங்க 2 பேருக்கு இடையில 3 பெண்கள் இருக்கு. அப்ப 3 பெண் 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 3 பெண். சரியா? மொத்தம் 18 பேரு நிக்காங்க. அப்படி என்றா நாங்க இப்படியே எழுதி போடும். இந்த ஆணுக்கு இடையில ரைட். அப்ப இங்கால ஒன்று கீர்ணமெண்டா ரைட். அப்ப இதுல பெண், இதுல பெண், இதுல பெண், 3 பேர். இந்த 2 ஆணுக்கு இடையில பெண் பெண் பெண். ரைட். எத்தனை பேர் வந்து? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 வந்துருக்கு. அப்ப இன்னும் இருக்குது. அப்ப நம்ம இதை இங்கால எழுதுவோம். அப்ப ஆணுக்கு பிறகு இன்னொரு ஆண் வச்சா அந்த 2 கிடையில. அப்ப இங்க பெண் பெண் பெண். அடுத்தது இங்கால இருந்து இன்னொரு ஆணை போட்டா இதுக்கு இடையில 3 பெண் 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 பெண். இப்ப நாங்க எண்ணி பார்ப்போம் எத்தனை பெண்கள் வராங்க. இப்ப 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 18வது மாணவி வரையும். அப்ப அங்கெல்லாம் நமக்கு தேவையில்லை. சரியா? 18 வரைக்கும் தான். அப்ப இது வரைக்கும் எத்தனை பெண்கள் இருக்காங்க? அப்ப 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இந்த ஒரு ஆள் 13. ஆகவே முதலாவது விட. கிளியரா விளங்கினார்கள்? ரைட். அப்ப இதுக்கு விட வந்து முதலாவது விட. சரியா? ரைட். அடுத்தது ABCDE என்ற ஒழுங்கில் 83வது எழுத்து என்ன? இது நேரடியா கேள்வி. அப்ப 83 எத்தனை எழுத்து இருக்குது? 1 2 3 4 5 எழுத்து இருக்கு. அப்ப 5ஆல பிரிப்போம்டா. சரியா? ஒரு தரம் ஓர் 5 5 3 மீதி 3 கீழே இறக்கினோம்னு சொல்லி சொன்னா 33, 6 5 30, 3 மீதி 33ல 3 போனா 3 மீதி, 3 மீதி வந்தா இது 1 மீதி வந்தா, இது 2 மீதி வந்தா, இது 3 மீதி வந்தா. அப்ப 3 மீதி வந்தா என்ன கலர்? என்ன எழுத்து? சிவப்பு எழுத்து, சி என்றது. அப்ப மூணாவது விடை. சரியா? ரைட். அடுத்தது நாலாவது கேள்வி. மைதானத்தை சுற்றி சிவப்பு, வெள்ளை, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை சிவப்பு, வெள்ளை, கருப்பு, நீலம், மஞ்சள், நீலம், பச்சை என்ற தொடர் ஒழுங்கில் 6 நிறங்களிலும் தொடராக 91 கொடிகள் பறக்க விடப்பட்டன. 91 செஞ்சிருக்காங்க. அந்த தொடர் ஒழுங்கில் என்றா இதுதான் ஓர்டர். தொடர் ஒழுங்கில் என்றா இந்த ஓர்டர் தான். கலர் மாறி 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 வராது. சரியா? மாறி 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 வராது. இதே ஓர்டருக்கு வரும். சிவப்பு வந்து வெள்ளை, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை. சிவப்பு, வெள்ளை, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை, இப்படி தொடராவே வரும். ஒழுங்கில் 90 கொடிகள் பறக்க விடப்பட்டு 91 கொடிகள் பறக்க விடப்பட்டுட்டு. எனின் அங்கு பறக்க விடப்பட்ட சிவப்பு வெள்ளை நிறக்கொடிகள் முறையே இங்கதான் இருக்குது. முறையே என்றா என்ன யாருக்கு தெரியும்? முறையே என்றா என்ன யாருக்கு தெரியும்? சரி, முறையே என்றா தெரியாதாக்கள் கேட்டுக்கொள்ளுங்க. எது முதல்ல வருகுதோ அது விட அதிர விட முதலாவது வரணும். சரி, அந்த கேள்வியில எந்த இதை முதலாவது கேட்காங்களோ அதிர விட முதலாவது வரணும். அப்ப இங்க என்ன சிவப்ப முதல்ல கேட்காங்க, அப்படித்தானே? அப்ப சிவப்புட விட முதலாவது வரணும். அடுத்தது வெள்ளடை. அப்ப தந்திருக்கிற விட முதல்ல சிவப்புட, அடுத்தது வெள்ளடை. சரி, இப்ப சிவப்பு, வெள்ளை, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை. சிவப்பு, வெள்ளை, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை, இந்த 6 இருக்குது. சிவப்பு, வெள்ளை, கருப்பு, மஞ்சள், நீலம், பச்சை. இது ஆர்டர் சரியா பாருங்க. காப்பியில இருக்கிறது, பேப்பர்ல இருக்கிறது சரியா? கேள்வி மறந்துட்டீங்க போல, இதுல ஆன்லைன்ல செஞ்சதுல. சரி, ஓகே, நான் காட்டுறேன் தானே. சரி, இப்ப 1 2 3 4 5 6 6 இருக்குது. அப்ப 91 நாங்க 6ஆல பிரிக்கணும். 6ஆல பிரிச்சா ஒரு தரம் ஓ 6 6 3 மீதி 1 6 5 30 1 மீதி. இப்ப நான் ஏற்கனவே இரவும் சொல்லி தந்த நான் இந்த மேல வாரது ஒவ்வொன்றும் இது 15, இது 15, இது 15, இது 15, இது 15, இது 15. இந்த கடைசியா ஒன்று மீதி வருது. அப்ப இந்த ஒன்று வந்து முதலாவதுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். ரைட். 2 மீதி வந்தா இது கொண்டு இது கொண்டு, 3 மீதி வருமண்டா இது கொண்டு இது கொண்டு இது கொண்டு, இப்படி கொடுக்கணும். இப்படி கொடுத்தா இப்ப சிவப்பு எத்தனைன்னு சொன்னா 15 மட்டும், சிவப்பு 16, வெள்ளை 15. சரியா? 16 15 எங்க இருக்கு விடு? எத்தனையாவது விடு? 16 15 வரணும் ஓடருக்கு, மாறி மாறி எல்லாம் வரக்கூடாது. அப்படி என்றா எந்த விட வரும்?
இந்த இருக்கு முதலாவது 16, 15, 16 15 இதுதான் இருக்கு. சரியா? இந்தவும் இருக்கு தானே 15 16 இது சிவப்புக்கு போகும். முதலாவது விட சிவப்பு 15ஆம் பிள்ளை தானே, சிவப்பு 15ன்னு சொல்றாங்க, இது பிள்ளை. சரியா? இது வந்து 2 15 15ன்னு சொல்றாங்க, இதுவும் பிள்ளை. ஆகவே சரியான விட முதலாவது. அடுத்தது இது சொல்லி தந்த 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆகி, டிசம்பர் 31 செவ்வாய். அப்ப சரியா, முதலாம் தேதி என்ன நாள்? அதே செவ்வாய்தான். ஏனெண்டா இது லீப் வருடம், லீப் வருடம் இல்ல, ஒரு சாதாரண வருடம். சாதாரண வருடம்னு சொல்லி சொன்னா அதே நாள் கடைசி நாளும் நடுநாளும் முதலாம் நாளும் எல்லாம் ஒரே நாள். அப்ப முதலாம் திகதி செவ்வாய்க்கிழமை. சரி, இருக்கட்டும். இங்க சரியா, இந்த வருடத்துல வார மொத்த நாள் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாயின் அவ்வருடத்தில் வரக்கூடிய அந்த வருஷத்துக்குள்ள வார திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்கள் முறை. அப்ப ஒரு சாதாரண வருடம் என்று சொன்னா கேட்டுக்கொள்ளுங்க, சாதாரண வருடம் என்று சொல்லி சொன்னா சரியா 365 நாள் இருக்குது. சாதாரண வருடம் என்று சொல்லி சொன்னா லீப் வருடம் இல்ல, சாதாரண வருடம் 365 நாள் இருக்கு. இதுல நமக்கு 7 நாள் இருக்கு. அப்ப நாங்க 7 ஆள பிரிச்சோம்டா சரியா, 5 7 35, 1 மீதி 15லயும் 7 7 2 தரம். அப்ப 7 2 14, 1 மீதி. இப்ப திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு. எப்படி? திங்கள் செவ்வாய் புதன் திங்கள் இந்த இதை போடணும். திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு போட்டாச்சு. இப்ப முதலாம் திகதி எது? போயிட்டு இப்ப 52 வருது தானே, 52. அப்ப எல்லாம் 52 52 52 52 52 52. இப்ப ஒன்று மீதி, இந்த ஒன்று மீதிய எதுக்கு கொடுக்கணும் என்று சொன்னா முதலாம் தேதி வாரத்துக்கு கொடுக்கணும். இப்ப எது முதலாம் தேதி என்று சொன்னா சாதாரண வருடத்துல கடைசி நாள் வந்தாலும் சரி, முதலாம் நாள் வந்தாலும் சரி, நடு நாள் வந்தாலும் சரி, எல்லாம் அதே நாள் தான். அப்ப எது என்று சொன்னா ஒரே நாள். அப்ப செவ்வாய்க்கிழமை கடைசி நாள்னு சொல்றாங்க. அப்ப அதுதான் முதலாம் தேதி. சரி, அதுதான் முதலாம் தேதி. அப்ப அது முதலாம் தேதி செவ்வாய் முதலாம் தேதி ஆயிக்கும். இதுக்கு ஒன்றை கொடுக்கணும். அப்ப செவ்வாய் எத்தனைன்னு சொன்னா 53, திங்கள் 52, இந்த விட வாரது. கிளியரா வழங்கிச்சா?
விளங்கிட்டா? இது மூணாவது நாள். 3 நாளும் இது சொல்லி தந்தி. ஏன்னா நாட்கடையில் தொடர்ந்து வாரத்துக்காண்டி 3 நாளும் இது சொல்லி தந்தி. சரியா? ரைட். அப்ப இதுக்குரிய ஆன்சர் நமக்கு 52 53 வரணும். விட 52 53 இந்த அறிக்கை மூணாவது விடை. ரைட். அடுத்தது 2024ஆம் ஆண்டு. அப்ப ஆண்டு தரக்குள்ள மாதம் தரக்குள்ள நாட்காட்டி கேள்வி வந்தா கட்டாயம் நமக்கு ஒரு மண்டையில் என்னன்னா இப்படின்னா போட்டுக்கொள்ளணும். ஏன் ஆண்டு வந்தா அப்ப இது லீப் வருடமா சாதாரண வருடமா? மாசம் தந்தா ஜனவரி 31 நாள் வருமா, 28 நாள் வருமா, 30 நாள் வருமா? இப்ப மாசம் தந்தாலும் ஆண்டு தந்தாலும் டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். என்னையோடு கேட்க போறான், மாசம் தந்தா நாள்ல கேட்க போறான். ரைட். இப்ப 2024ஆம் ஆண்டு ஒரு லீப் வருடம். அப்ப 366 நாள் இருக்கும். 366 நாள் இருக்கு. சரி, முதலாம் திகதி சனிக்கிழமை. ஏனின் அவ்வருடத்தில் வரக்கூடிய சனி ஞாயிறு தினம். இதுவும் அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா லீப் வருடம் 2024 லீப் வருடம். அப்ப 366 நாள் வரும். அப்ப அந்த 66 நாங்க 7ஆல பிரிப்போம். 7ஆல பிரிச்சா 7 5 35, 1 மீதி 16லயும் 7 7 7 7 எத்தனை தரம்டா? 2 தரம் 14, 2 மீதி. 2 மீதி வந்தா முதலாம் திகதிக்கும் ரெண்டாம் திகதிக்கும் ஒவ்வொன்றை ஒன்று கொடுக்கணும். இப்ப எது முதலாம் திகதி என்று சொன்னா அங்க சொல்றாங்க சனிக்கிழமை முதலாம் தேதியா. அப்ப இந்த 2 மீதி வாரத்தினால சனி ஒன்று ஞாயிறு ஒன்று, சனி ஒன்று ஞாயிறு ஒன்று, மத்ததெல்லாம் இந்த 52 தான். அப்ப எல்லாம் 52 52 52 52 52, இதுக்கு 52 இதுக்கு 52. அப்ப சனிக்கிழமை 53 வரும், ஞாயிற்றுக்கிழமையும் 53 வரும். அப்ப விட 53 53 இருக்கணும். இல்லைங்கிட்டா? ரைட். யாருக்காவது டவுட் இருந்தா இதுக்கு பிறகு நான் அந்த ரெக்கார்டிங் தருவேன் கட்டாயம். இது முக்கியமான ஒரு விடயம். சரியா? ரெக்கார்டிங்கை கட்டாயம் கேட்டுக்கொள்ளுங்க. 53 53 வரும். அடுத்தது ஏழாவது, ஒரு அணியில் கரப்பந்தாட்ட வீரர்கள் அனைவரும் தங்களுக்குள் கைகுலுக்கி கொண்டனர். கரப்பந்தாட்டத்துல எத்தனை பேர் விளையாடுறேன்னு நமக்கு கட்டாயம் தெரியும். இதுக்கு தான் அறிவிச்ச ஆரம்பத்துல ஒவ்வொரு விளையாட்டுலையும் எத்தனை எத்தனை பேரு. அப்ப கரப்பந்தாட்டத்துக்கு எத்தனை பேருன்னு சொன்னா 6 பேரு வருவாங்க ஒரு அணியில. சரியா? கரப்பந்தாட்டத்துக்கு ஒரு அணியில 6 பேர் வருவாங்க. கிரிக்கெட்டுக்கு ஒரு அணியில 11 பேர் வருவாங்க. இப்படி ஒவ்வொரு அணியிலையும் எத்தனை எத்தனை பேர், ஃபுட்பாலுக்கு 11 பேர் வருவாங்க. இப்படி ஒவ்வொரு அணியிலையும் எத்தனை எத்தனை பேருன்னு நமக்கு ஞாபகம் இருக்கணும். இப்ப கரப்பந்தாட்டத்துக்கு 6, அணியின் கரப்பந்தாட்ட வீரர்கள் அனைவரும் தங்களுக்குள் கைகுலுக்கினாங்க. அப்ப 6 பேரு தங்களுக்குள்ள கைகுலுக்கினா, அப்ப இது கைகுலுக்கல் தானே. அப்ப என்ன செய்யணும்? 2 ஆளை நாங்க பிரிக்கணும். எப்படி மதிக்கிற ரெண்டா இப்படி இப்படி வரக்குள்ள கைகுலுக்கல் ரெண்டு வரக்குள்ள ரைட். அப்ப இங்க வந்து 2 இது வருதுனால நாங்க 2 ஆளை பிரிக்கணும்ன்ற மாதிரியாவது ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். சில ஆட்கள் பிரிக்காம வைப்பீங்க. ரைட். 6 6க்கு முன்னுக்கு 5, அதை நாங்க 2 ஆளை பிரிக்கணும். அப்ப 6 5 30, 2 ஆளை பிரிச்சோம்டா 15. ரைட். எட்டாவது, இது முக்கியமான ஒரு கேள்வி. எட்டாவது சரி எடுத்தாக்கள் யாரு? எட்டாவது சரி எடுத்தாக்கள் தெரியல, மறந்துட்டோம் என்றாலும் பிரச்சனை இல்லை. சரியா? ரைட். எட்டாவது என்ன கேள்வி என்றா பார்த்துக்கொள்ளுங்க. சிவப்பு, பச்சை, வெள்ளை நிற கொடி கம்பங்கள் மைதானம் ஒன்றை சுற்றி நட வேண்டி இருந்தது. சரியா? சிவப்பு கலர்ல, பச்சை கலர்ல, வெள்ளை கலர்ல கொடி கம்பம், அதாவது பெரிய கம்பண்டு தூணண்டு நட வேண்டி இருந்தது. கலர் கலர் கொடி நட வேண்டி இருந்தது. அதனை நடுவதற்கு சிவப்பு நிறத்திற்காக 20 ரூபாய் நாட்டுறதுக்காக வேண்டி சிவப்பு நாட்டினா 20 ரூபா கொடுக்கணும். பச்சை நிறத்துக்காக 10 ரூபாய், வெள்ளை நிறத்துக்காக 5 ரூபாவும் கூலியா கொடுக்கணும். வந்து வேலை செய்யறாதான் நீ நாட்டுறதுக்கு அவங்களுக்கு ஒரு தூணை நாட்டினா, ஒரு கொடி கம்பத்தை நாட்டினா 20 ரூபா, இதுக்கு 10 ரூபா, வெள்ளையை நாட்டினா 5 ரூபா கொடுக்கணும். எனின் மேலுள்ள தொடரொழுங்கில் சிவப்பு, பச்சை, வெள்ளை என்றவாறு மைதானத்தை சுற்றி 25 கொடிகள் நடப்பட்டது. அப்ப பாருங்க, 25 கொடி நாட்டிக்காலாம். சரியா? சிவப்பு, பச்சை, வெள்ளை என்று சொல்லி 25 நாட்டிக்கார். அப்ப 25 நாட்டினா சிவப்பு நிற நாட்டினத்துக்கு எவ்வளவு கூலி கொடுக்காங்கன்னு கேட்காங்க. அப்ப நாங்க 3 தானே இருக்குது. 3 பிரிச்சோம்டா 3 8 24, 1 மீதி. அப்ப இது 8 என்ன, இது 8, இது 8, இது 8, 1 மீதி என்றா முதலாவது வாரது மட்டும். அப்ப சிவப்பு கொடி எத்தனை என்று சொன்னா 9. சிவப்பு கொடி எத்தனை என்றா 9. அப்ப 9 நாட்டிக்கிறாங்க சிவப்பு. 9 நாட்டினா ஒரு சிவப்பு கொடிக்கு எவ்வளவு? 20 ரூபா. அப்ப 9க்கு 9 நாங்க 20ஆல பெருக்கினோம்டா 9 2 18, அதோட சைபரை கூட்டினோம்டா 180 ரூபான்னு வரும். சரியா? 180 ரூபா என்று சொல்லி வரும். அப்ப இதுக்குரிய ஆன்சர் 180.
ரைட். ஒன்பதாவது, புத்தாண்டு கண்டு பண்டிகையின் போது தரம் 4 படிக்கும் 7 மாணவர்கள், 4ஆம் ஆண்டு படிக்கிறார்கள் 7 பேர் தங்களுக்குள் வாழ்த்து மடல் பரிமாறிக்கொண்டாங்க. வாழ்த்து அட்டை பரிமாறுறாங்க. சரியா? ரைட். 7 பேர் வாழ்த்தட்டை மணிங்க. அப்ப 4 4 சொன்ன இந்த ஆண்டு வந்திருக்கே 4 நம்பர். அப்ப 4 நம்பர் 7 என்று விட்டு 47 எல்லாம் எடுக்கிறல்ல. நாங்க வடிவா வாசிக்கணும். 4ஆம் ஆண்டு படிக்கிற மாணவர்கள் 7 நண்பர்கள் தங்களுக்குள்ள கைவிழிக்கிறாங்க. அப்ப 7 7க்கு முன்னுக்கும் 6 தங்களுக்குள் வாழ்த்து மடல் பரிமாறுறாங்க. வாழ்த்து மடல்ண்டா பிரிக்கிற இல்லை. அப்ப 7 7க்கு முன்னுக்கு 6, 7 6 42 பிரிக்காததுக்கு ஆகும். சரியா? அடுத்தது, ஒரு நிறையில் மிளகாய், தக்காளி, வெண்டி, வெண்டி, கத்தரி, மிளகாய், தக்காளி என்று சொல்லி ஒழுங்கில் 120 செடிகள் பயிரிடப்பட்டுள்ளது. 120 பயிரிட்டிருக்காங்க. ஏனென் அங்குள்ள தக்காளியும் வெண்டியும் செடிகள் எத்தனை? அப்ப 120 தானே. அப்ப 120 நாங்க எத்தனை இருக்குது என்று கேட்டா, ரைட், இங்கதான் ஒரு குழப்பம் ஒண்டி. நிறைய பேரு பிழை எடுக்கிறதுக்கான குழப்பம் ஒண்டி இருக்கு. ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். நிறைய கேள்வி இப்படி வார கேள்வி. அது என்ன என்று சொன்னா, கேள்வி பேப்பர் இருக்குதா? என்ன என்று சொன்னா மிளகாய், தக்காளி, வண்டி. மிளகாய், தக்காளி, வண்டி, வண்டி, கத்தரி. மிளகாய் பாருங்க, மிளகாய், தக்காளி, வெண்டி, வண்டி, கத்தரி, ரெண்டு வண்டி வருது. சரியா? அப்ப இங்க 4ஆல பிரிக்கணுமா 5ஆல பிரிக்கணுமா? யாருக்கு சொல்லுவீங்க? 4ஆல பிரிக்கிறியா 5ஆல பிரிக்கிறியா? 4 தானே இருக்கி, ரெண்டு ஓட்டு 4ஆல பிரிக்கிறல்ல, 5 இடங்கள் இருக்கு. அப்ப நாங்க 5ஆல தான் பிரிக்கணும். 5 இடம், ஒரு இடம், 2 இடம், 3 இடம், 4 இடம், 5 இடம். அப்ப 5ஆல பிரிக்கணும். அப்ப 120 5ஆல பிரிச்சா சரியா 2 2 10, 2 20லயும் 4 24 வரும். அப்ப மிளகாய் 24, தக்காளி 24, இந்த வண்டி 24, இந்த வண்டி 24, இந்த வண்டி 24. இப்ப நமக்கு கேட்டது தக்காளியும் வெண்டியும். அப்ப இதையும் தக்காளி எத்தனை இருக்குது? 24 இருக்கு. வெண்டி எத்தனை இருக்குது? இதுவும் வெண்டி தான், இதுவும் வெண்டி தான். அப்ப ரெண்டையும் கூட்டினா வெண்டி வந்து 48 இருக்கு. சரியா? விளங்கிட்டா?
ரைட். அப்ப வெண்டி எத்தனைன்னு சொன்னா 48. அப்ப இங்க விட நமக்கு முதலாவது விட. 11வது கேள்வி, விளையாட்டு மைதானத்தில் ஒரு அணியின் கிரிக்கெட் வீரர்கள் அனைவரும் தங்களுக்குள் 55 கைகுலுக்கல்கள் செய்தனர் எனின் கைகுலுக்கி கொண்ட வீரர்கள் எத்தனை பேர்? அப்ப நான் இது வந்து விடையை வச்சுத்தான் செய்யணும் என்று இரவு சொல்லி தந்தேன். இரவு என்ன போன கிளாஸ்ல சொல்லி தந்திருக்கிறேன். இப்ப 55 கைகுலுக்கள் வந்திருக்கின்றா நாங்க விடையை வச்சு செய்யணும். இப்ப 55க்கு முன்னாங்க 54 போட்டு சரி வந்த வராது. சரியா? அப்ப இந்த 55 வாரது ஒவ்வொன்றையும் பார்க்கணும். ரைட். 10ண்டா பழமையை நாங்க எப்படி செய்யற முறை, 10ண்டா 10க்கு முன்னுக்கு 9, அதை கைகுலுக்கள் தானே, அப்ப ரெண்டால பிரிக்கணும். ரெண்டால பிரிச்சா 10 9ஆல பிரிக்கினா 90, 90 ரெண்டால பிரிச்சா 45 விட வரும். சரியா? இங்க 45 நமக்கு விட வருது. ஆனா இங்க 55 தான் வந்திருக்கு. அப்ப இந்த விட வராது. ரைட். இதுக்கு பார்த்தோம்னா 11ண்டா 11க்கு முன்னுக்கு 10, அதை நாங்க ரெண்டால பிரிப்போம். 11 10ஆல பிரிக்கினா 110, அதை ரெண்டால பிரிச்சா 55 வரும். 110 ரெண்டால பிரிச்சா 55 வரும். ரைட். அப்ப இதுதான் அந்த 55 வருது. ஆகவே ரெண்டாவது விட. ரைட். இது பார்த்தீங்கன்னா 6 பார்த்தீங்கன்னா 6, 6க்கு முன்னுக்கு 5, அதை நாங்கள் கைகுழுக்கள் இருந்தனால ரெண்டால பிரிக்கோம். அப்போ 6 5 30, 30 ரெண்டால பிரிச்சா 15 என்று வரும். சரியா? அப்ப இங்க விட 15 இல்லை, இங்க 55. அதனால ரெண்டாவது சரியா வருகுது விடையை வச்சு செய்யக்குள்ள. கடைசி கேள்வி நல்ல ஒரு கேள்வி, இதே மாதிரி இப்ப வந்துட்டு இருக்குது கேள்வி. ரவி தனது தோட்டத்தில் 3 மாமரங்களும் பின் 2 வாழை மரங்களும் பின் ஒரு பலா மரமும் என்ற ஒழுங்கில் 45 மரங்களை நட்டுள்ளார். சரியா? அங்கு நட்டுள்ள மாமரங்களும் வாழை மரங்களும் முறையே. அப்ப இங்க பாருங்க, 3 பலா மரமா. இதுக்கு நாங்க என்ன செய்யணும்டா, நான் சொல்ற மாதிரி விடை எடுத்தீங்கன்னா விடை எடுப்பீங்க, இல்லாட்டி யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதாவது 3 மாமரங்கள். அப்ப மா மா மா, சரியா? மாடுகத்தல்ல மாமரத்தில் யோசிச்சிருக்கேன். மா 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 டோட்டு. ரைட். மா அங்கால வாழை வாழை பலா. சரியா? இப்படி நாங்க எழுதணும். மாமரம் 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 வாழை வாழை பலா. ரைட். இப்ப மொத்தம் எத்தனை இருக்குன்னு சொன்னா 45 இருக்கு. ஒவ்வொன்றும் எத்தனை என்றா இங்க நாங்க மூணாலையா பிரிக்கிறோம்.
எத்தனை ஆளை பிரிக்கணும்? 1 2 3 4 5 6 இடம் பிரி. அப்ப 6 ஆளை பிரிக்கணும். அப்ப 6 ஆளை பிரிச்சா 7 6 42 3 மீதி. இப்ப இந்த 7 என்ன? எல்லாம் 7 7 7 7 7 7. இந்த 3 மீதி வாடுறது முதலாவது, ரெண்டாவது, மூணாவது. இது கொண்டு இது கொண்டு இது கொண்டு. ரைட். இப்ப மாமரம் எத்தனை? 8. இங்க இதுக்கு 8, இதுக்கு 8. அப்ப 8 மட்டும் 16 மட்டும் மாமரம் புல்லா 24. வாழை மரம் புல்லா 7 7 14. அப்ப முறையே கேட்டிருக்காங்க. மாமரம் 24, வாழை மரம் 14. சரியா? அப்ப இது எந்த விட என்று பாத்தீங்களா 21ம் 14 இல்ல, 24ம் 14 ரெண்டாவது விட.